ரெண்டு பேரும் பப்ளிக் எக்ஸாம், பப்ளிங்கிற நான் பப்ளிக் எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட்டிங்கில் இருந்தவங்களாட்ட நல்லா மோதுறாங்க. ஃபஸ்ட்டு யார்? ஆராதனாவது பிரிங்க.
ஃபர்ஸ்ட் ஆராதனா பிரிச்சலாம்.
இது வந்து இவங்களோட மார்க் ரிசல்ட்.
ரிசல்ட் வந்திருக்குதுங்க. நம்ம வந்து இப்ப பார்க்க போறோம்.
தபாலில் வந்துருக்குதுங்க.
பிச்சு போடக்கூடாதா? அப்புறம் எப்பறம் பிரிக்கிறது? அப்புறம் எப்பறம் மேம் ஒட்டு வச்சுட்டாங்க.
மேம் ஒட்டு வச்சுருக்குது, நீங்கள் பிரிக்காதீங்க.
நம்ம அதை பிரிச்சிடலாம்.
அப்படியே கண்ணில் ஸ்கேன் பண்ணுங்க, உள்ள என்ன இருக்குதுன்னு.
நான் ஓ பார்த்து பார்த்து பிரிச்சு நோட்டீஸோட வேற வந்திருக்குதுங்க.
ஏ பிரிச்சிட்டிங்களா?
ரெண்டு அங்கே
ஃபர்ஸ்டா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டா
என்னங்க மார்க் சீட்டு ஃபீஸு தான் அனுப்பிட்டுருக்குறேன்.
என்ன குடு.
நோட்டீஸ் விளம்பரப்படுத்துங்க.
அடா பாவிங்களே, உள்ள ஒன்றும் இல்லையா?
விளம்பரப்படுத்திட்டு என்னங்க இருக்குது இங்க? ஒண்ணுமே இல்லைங்க.
ஏ இருமா, ஃபீஸ் பார்த்துக்குங்க.
இது ரேங்க் கார்டா? எனக்கு தெரியல. இது
புக் ஃபீஸ் ஒரு நிமிஷம் இரு.
இரு சாமி, ஒரு நிமிஷம்.
ரெண்டு பிடிக்கிறேன்.
2900, ஸ்கூல் ஃபீஸ் 7250,
இதை தான் ரேங்க் கார்டுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க நீங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வராங்க.
ஒரு டேர்ம் ஃபீஸ் ஆட்டக்குது.
ம்
உன்னோட இது
இங்க இங்க
அடா பாவிங்களா. ஆனால் அட்ரஸ்க்கும் சொல்லுங்கள், அட்ரஸ் சொல்லுங்கள், மார்க் வருன்னாங்க. ஆனால் இப்படி சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. பல்பு வாங்கிட்டு நம்ம இருக்கு.
மார்க் இப்படி வரும்னு. சுகாஸுக்கு புக் ஃபீஸ் 4050.
எங்களுக்கு 100 காசு கொடுத்து போறீங்க.
100 தடவை கொடுத்துட்டாங்க. நாங்க வேற ரேங்க் கார்டுன்னு ஆர்வமா பிரிக்கிறதுக்கு உட்காந்துட்டுக்கிறோம்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
வாங்கப்பா கிட்டாதான்.
போய் வீடு வீடா கொடுத்துட்டு வாங்க இந்த நோட்டீஸை. போங்க போய் கொடுத்துட்டு வாங்களா.
5th to 6th அது வேணால் போட்டாங்க.
இது
நீங்கள் யூகேஜிலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ப்ரொமோஷன்,
எங்க மேம் பேரு மணி.
ஃபர்ஸ்ட் டேர்முக்கு 9250 ரூபாயா?
கங்க்ராச்சுலேஷன்ஸ். பாஸ்ன்னு சொல்லிட்டாங்களே Gayathri. Dear baby Aradhana, congratulations, you are promoted from UKG to first standard.
ah dear baby. ம் ம் UKG to first standard. அங்க பாருங்க, யூகேஜி அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க பாருங்க.
பாஸ்ன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்போ நான் சொல்ல வேண்டாம்.
அங்க பாருங்க, அவங்க யூகேஜி கண்டுபிடிச்சு சொல்றாங்க பாருங்க அந்த பில்டிங்ல.
நானும் சிக்ஸ்த் போறேனா?
ஐயோ இதுலையாமா?
நீ அங்கதான் உட்காந்துட்டு
ஆமா, ஏ கரெக்டாக சொல்லுது காயத்ரி. வா, இன்டெலிஜென்ட், இன்டெலிஜென்ட்டான பொண்ணு ஆராதனா குட்டி.
நீங்க இதுக்குள்ளதான் இருப்பீங்களா? எங்க நான் தொலை வரேன் உங்களைய. இங்க இருப்பீங்களா நீங்க? சுகாஸ் எங்க இருப்பாங்க?
இவங்க Suhas, dear master Suhas,
அண்ணா மேல இதுக்கு இங்க வந்துச்சு. நான் தான் இங்க இருப்பேன்.
congratulations, you are promoted from
இங்க இருந்து இங்க வந்துட்டியா?
நான் இங்க இருந்தேன்.
5th to 6th standard.
அடுத்தது நான் இங்க போயிடுவேன்.
ஓ சொல்லுது பாருங்க ஆராதனா.
கரெக்டாக சொல்லுது ஒரு அவங்க அதுதான் சொல்லுவாங்க, ABCD 1
இங்க இருந்தா சுகாசும் இங்க வருமாமா?
அம்மா நானும் பாஸ் ஆயிட்டேனா?
2 3 சொல்ல மாட்டாங்க. ஆ கங்க்ராச்சுலேஷன்ஸ் மாஸ்டர்.
நீ பாஸ்
ஆமா, இது பேபி ஆமா.
என்ன
பாஸ் பண்ணிட்டாங்க. ஏ லீவே முடிய போகுது, இப்போ தான் ரிசல்ட் வந்துருக்குது, பரவாயில்லையே. வா,
பாஸ் ஆயிட்டோம், நாங்க ஜெயிச்சிட்டோம் சொல்லிடு. ஜெயிச்சிட்டோம்.
அதெல்லாம் சந்தோஷம். இந்த ஃபீஸ் அனுப்பிட்டாங்களே.
அதுதான் கொஞ்சம் கவர் செய்தி அப்படிங்கிறீங்களா?
வருத்தத்தக்க செய்தி.
மயிலு, இங்க கங்க்ராச்சுலேஷன் எழுதிக்குது பாரு.
Dear Master Suhas, you are promoted from
Congratulation, fifth standard to sixth போட்டுருக்காங்க.
ஏய் ஏய் ஏய், எஸ் எஸ் அப்படிங்கிறியா?
நீங்க வந்து யூகேஜில இருந்து ஒன்னாவதுக்கு போறீங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
காயத்ரி, நீ எத்தனாவதுல இருந்து எத்தனாவது?
ஃபர்ஸ்ட் வருஷம் அந்த ஆதிரன் பிறந்த நாள் கொண்டாடி ரெண்டாவது வருஷத்துல அடி எடுத்து வைக்கிறேன். ரெண்டாவது தாய், ஐயோ, ரெண்டாவது தாய்ங்கிற பாருங்க.
சீ. தாயாக இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறார்.
ஆ, அப்படி ஆ.
அப்படியா? உங்கள்கிட்ட கேட்டது தப்பா போச்சு.
நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன படிக்கிறீங்க சொல்லுங்க.
நாங்க படிப்பு அளவில்லாத படிப்பு. படிப்பு வந்து அளக்கவே முடியாது. நாங்க அப்படியே கடல் போல படிச்சுட்டே இருப்போம். நாங்க நிறுத்தவே மாட்டோம். மொத்தத்தில் நான் படிக்கவே இல்லை.
அளவுக்கு படிச்சு வச்சிருக்கீங்க.
மொத்தத்தில் நான் சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கிறேன் வீட்டில்.
போட்டா வேணுமா?
ஃபோட்டோ வேணுமா? எதுக்குங்க? இவங்க போட்ட மேக்கப் பார்த்துக்குங்க. இவங்களே கிளிப்பை குத்தி.
ஆமாங்க, பவுடர் குத்தி. அது என்கிட்ட வந்து என்ன தொட்டல் அடிக்குது, கண்ணாடி இருக்குதா கேட்கணும், கண்ணாடி இருக்குதா, கண்ணாடி இருக்குதா அப்படின்னு.
என்ன 4 நாளாக இப்படி பண்ணிட்டு இருக்குது? யாரை பார்த்து பண்ணுது?
அப்புறம் இல்லைன்னு சொன்னேன். போய் அந்த சோஃபால சாஞ்சிட்டு வந்து கால் நீட்டிட்டு சீப்பு, இந்த சீப்பு இப்படி சீவன்னு இந்த முடி இப்படி வேண்டியது. என்னது?
ஓகே, ரெண்டு பேரும் பாஸ் ஆயிட்டாங்க. காயத்ரி சேர்ந்து பாஸ் ஆயிட்டாங்க.
ஆமாங்க, நாங்களும் பாஸ் ஆயிட்டோம். ஜெயிச்சுட்டோம் நாங்க.
பாய். இங்க வருது நாட்டம், நாட்டியம் ஆடுது.